Welcome to Mantralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, உடல்கட்டு மந்திரம் மற்றும் எந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக கணபதி பூஜை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக விநாயகர் மூலமந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக தோஷத்திற்கு மந்திரிக்கவும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் உடல்கட்டு மந்திரம் மற்றும் எந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஓம் குருவாழ்க எந்தன் ஆசாரி வாழ்க, எவ்வேளை மறந்தாலும் குருவேலை மறவேன், குருவும் குலையும் கொண்டேன் சிரசில் அகோர வீரபத்ரன் கட்டு ருத்ரமாடன் கட்டு பிறங்கட்டு வங்கட்டு வைரவன் காட்டாய் நிற்க சுவாகா. உடல்கட்டு சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி ஊதுபத்தி கொளுத்தி வெற்றிலை பாக்கு வைத்து குளக்கரையில் 11 நாள் பூஜிக்க சித்தியாகும். நாள் ஒன்றுக்கு 108 உரு கொடுக்கவும். அடுத்ததாக கணபதி பூஜை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஓம் கணபதி அகார கணபதி உகார கணபதி சிகார கணபதி மகார கணபதி வகார கணபதி வாவா கணபதி. மூலமந்திரம் ஓம் அங் உங் சிங் மங் வங் ஸ்வாஹா. உரு லட்சம் மகா நெய்வேத்தியம் படைக்கவும். அடுத்ததாக விநாயகர் மூலமந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். வ ய ந ம சி வவ்வும் கணபதி வகார கணபதி யனம சிவ யவ்வும் கணபதி யகார கணபதி நம சிவய நவ்வும் கணபதி நகார கணபதி மசிவயன யவ்வும் கணபதி மகார கணபதி சிவய நம சிவ்வும் கணபதி சிகார கணபதி ஐயும் கிளியும் சவ்வும் தேவரீர் கைவசமானது போல சங்கு சக்கரம் சர்வ சத்ரு வசீகரம் உலகமெல்லாம் உன்வசமானது போல் என் வசமாக ஸ்வாஹா. நெய்வேத்திய சாமான்கள் பால், பழம், அவல்கடலை, தேங்காய், சர்க்கரை இவைகளை வைத்து கொள்ள எருக்கன் புஷ்பம் சாத்தி சாம்பிராணி தூபமிட்டு ஜெபிக்கவும். வெள்ளை எருக்கனுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் காப்பு கட்டி வடக்கு திசை போகும் வேரை பிடுங்கி வந்து ரட்சை செய்து கட்ட சகலமும் வசியமாகும்.
அடுத்ததாக தோஷத்திற்கு மந்திரிக்கவும் முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஓம் ஆம் உம் பஞ்சாட்சர ரூபி சகல தோஷமும் நீங்க நசி மசி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஐயும் கிளியும் ஸ்வாஹா. மந்திரம் கற்றுக்கொள்பவர்கள் கிராணத்தின் போது தூபதீப நெய்வேத்தியம் செய்து 1008 உரு ஜெபிக்கவும். பின் வேப்பிலையால் மந்திரிக்கவும் நிவர்த்தியாகும். வேறு முறை: ஓம் ரீங் கங் கணபதி பாவா கணபதி ஸ்வாஹா 108 உரு ஜெபிக்க சித்தியாகும். சக்கரத்தை குளிசமெழுதி கட்ட சகல தோஷமும் நீங்கும். குழந்தைகட்கும் பெரியோர்கட்கும் மந்திரக்க வேண்டிய வந்தவர்களை கிழக்கு முகமாக நிற்க வைத்து வேப்பிலை கொத்தால் மந்திரிக்க வேண்டும். ஓம் ஆம் உம் பஞ்சாஷ ரூபி சகல தோஷமும் நீங்க நசிமசி ஸ்வாஹா என்று 108 தரம் மந்திரத்திற்கு கொண்டு சக்கரத்தை அன்னோருடைய பெயரை அடைத்து குளிசமெழுதி கட்டவும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.